தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. மாலத்தீவு அதிபர் 5 நாள் பயணமா சீனாவுக்கு போயிருந்தாரு. அவருடைய பயணம் தற்போது முடிவு பெற்றிருக்கு. இந்த நிலையில தான் சீனா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல மாலத்தீவுடைய உள் விவகாரங்கள்ல வெளிநாடுகள் தலையிட்டால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னுட்டு சீனா பேசியிருக்காங்க. அது பற்றி தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். சமீபத்துல லட்சத்தீவுக்கு போன பிரதமர் மோடி லட்சத்தீவுல ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியில ஈடுபட்டாரு. இது தொடர்பான புகைப்படங்களை பிரதமர் மோடி தனது சமூக வலைதளத்துல பதிவிட்டிருந்தாரு. பிரதமர் மோடியோட இந்த பதிவை மாலத்தீவை சேர்ந்த சில அரசியல்வாதிகள் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பா மாலத்தீவுடைய அமைச்சர்களான மல்ஷா ஷரீப், மரியம் ஷியூனா மற்றும் அப்துல்லா மக்சூம் மசீத் ஆகியோர் விமர்சிச்சிருந்தாங்க. அவங்களுடைய விமர்சனத்தை பார்த்து இந்தியாவே அதிர்ச்சி அடைஞ்சது. மாலத்தீவு நாட்டுடைய முன்னாள் அதிபர்கள் முகமது நசீத், இப்ராஹிம் முகமது சோலிக் மற்றும் பல்வேறு தரப்பினரும் அதற்கு கண்டனங்களை தெரிவிச்சாங்க. மாலத்தீவு அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்களால இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவே பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே மாலத்தீவு அதிபர் சீனாவுக்கு ஆதரவானவர் அப்படின்னு தான் அறியப்படுறாரு. தற்போது அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே இந்திய பிரதமரை இப்படி விமர்சனம் பண்ணியிருக்கிறது பெரும் சர்ச்சையா வெடிச்சிடுச்சு. இதனை அடுத்து மாலத்தீவு அரசு பொத்தாம் பொதுவா ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. பிரதமர் மோடி குறித்து வெளியான தரக்குறைவான கருத்துக்கள் அரசின் கருத்துக்கள் அல்ல, அது தனிப்பட்டவர்களின் கருத்து. இதில் சம்பந்தப்பட்ட 3 அமைச்சர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில இந்தியர்கள் பலரும் மாலத்தீவு பயணத்தையே கேன்சல் பண்ணிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல மாலத்தீவுக்கு எதிரான பதிவுகளும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. சுற்றுலாத்துறை மூலமாக மட்டுமே கிடைக்கக்கூடிய வருவாயை பெருமளவு நம்பியிருக்கும் மாலத்தீவுக்கு இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் சீனாவுடைய உதவியை மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு நாடியிருக்காரு. சீனாவுக்கு 5 நாள் பயணமா மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு போயிருந்தாரு. இந்த நிலையில தான் அவருடைய பயணத்தின் இறுதி நாள்ல சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் மாலத்தீவு அதிபருடைய கூட்டறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இரண்டு நாட்டு நலன்களையும் கருத்தில் கொண்டு இரு நாடுகளும் பரஸ்பரம் ஆதரவு அளித்துக் கொள்வது என மாலத்தீவும் சீனாவும் முடிவு செய்துள்ளன. மாலத்தீவின் தேசிய இறையாண்மை மற்றும் சுதந்திரம் மற்றும் கண்ணியம் நிலைநாட்டுவதை சீனா ஆதரிக்கிறது. மாலத்தீவின் உள் விவகாரங்களில் வெளிநாடுகள் தலையிடுவதை சீனா உறுதியாக எதிர்க்கிறது அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க. தற்போது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக தெரிந்து கொண்டுதான் இந்த அறிக்கையையே வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராகவே இந்த அறிக்கை அமைஞ்சிருக்கு.
நடைபெற்ற தொழில் மன்ற கூட்டத்துல மாலத்தீவு அதிபர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாலத்தீவின் நெருங்கிய கூட்டாளியாக சீனா இருக்கிறது, எங்கள் வளர்ச்சியின் முக்கிய பங்காளியாகவும் சீனா இருக்கிறது. மாலத்தீவு வரலாற்றில் மிகவும் முக்கியம் வாய்ந்த உள்கட்டமைப்புகளை எல்லாம் சீனா மேற்கொண்டு வருகிறது. மாலத்தீவுகளுக்கு சுற்றுலா பயணிகள் வருவதை சீனா ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு பிறகுதான் சீனா மாலத்தீவு ஆகிய இரண்டு நாடுகளும் இணைந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இரண்டு நாடுகளும் சேர்ந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டறிக்கையில மாலத்தீவு தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரே சீனா கொள்கையை மாலத்தீவு உறுதியாக ஆதரிக்கிறது. தைவான் சீனாவின் பிரிக்க முடியாத பகுதி. சீனாவின் இறையாண்மையை குறைத்து மதிப்பிடும் எந்த ஒரு விஷயத்தையும் மாலத்தீவு எதிர்க்கிறது. சுதந்திர தைவான் என்பது பிரிவினைவாத நடவடிக்கை. தைவானோடு அதிகாரப்பூர்வ உறவை மாலத்தீவு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. சீனாவின் உள் விவகாரங்களில் வெளிப்புற தலையீட்டை மாலத்தீவும் எதிர்க்கிறது. தேசிய ஒருங்கிணைப்புக்காக சீனா எடுக்கும் அனைத்து முயற்சிகளையும் மாலத்தீவு ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியா சீனாவின் காலில் விழுந்திருக்காரு மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு. இந்தியா செய்த நன்றியையும் மறந்துட்டாங்க மாலத்தீவு. இலங்கை, பாகிஸ்தான், நேபாளம் வரிசையில இப்போ மாலத்தீவும் சீனா டிராகன் வாயில தன்னுடைய தலையை கொடுத்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.